சத்குருவின் அருளாலும் எல்லாம் வல்ல இறைவன் கருணையாலும் அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த முப்பத்தி ஐந்தாவது பிரபஞ்ச நல தவ வேள்வியில் எனக்கு கிட்டியிருக்கிறது. சும்மா இருப்பது தான் சுகம், சும்மா இருப்பதே சுகம் என்று சொல் அளவில் நின்றுவிடாமல் சும்மா இருக்கின்ற இடத்தையும் பொருளையும் அறிந்து சுகமாக இருக்க தெரிந்து கொள்ளுங்கள் என்பது இறைவாக்கு, குருவாக்கு. அப்படி சும்மா இருக்கின்ற அந்த சுகமாக இருக்கின்ற தவத்தை மேற்கொள்கின்ற அற்புதமான ஒரு சூழல் இந்த அற்புதமான காலகட்டத்தில் எனக்கு கிட்டியிருக்கிறது. இந்த தவம் செய்வதால் என்ன ஒரு மிகப்பெரிய பலன் என்று பார்க்கின்ற போது இன்று அனைவருக்கும் பொதுவான ஒரு இது உடல் ஆரோக்கியம். சுற்றுப்புற சூழல்களில் நம் உடல் பாதிக்கத்தான் செய்கிறது. சுற்றுப்புற சூழல்களில் வருகின்ற பாதிப்புகளை எளிதாக மருத்துவர்கள் நீக்கிவிடலாம். ஆனால் பரம்பரை வாசத்தில் வருகின்ற பாதிப்புகளை தவம் செய்தால் மட்டுமே நீக்க முடியும். ஏன் என்று கேட்டால், மிக்க தவம் இருந்தால் மிக்க தவம் இருந்தால் பிணிக்குரிய குணமெல்லாம் பட்டெறியும் என்பது குருவாக்கு. அப்படி பிணி வருவதற்குரிய அந்த குணம் குணம் என்பது பரம்பரை வாசத்தில் வருகிறது. அந்த பிணியை நீக்கக்கூடிய வல்லமை இந்த தவத்துக்கு இருக்கிறது. ஆக அற்பு அற்புதமான அந்த காலகட்டம் முப்பத்தி ஐந்தாவது பிரபஞ்ச நல மகாதவவேலி. இந்த தவவேலியில் நானும் பங்கு பெற்று இன்னும் பல மக்களை பங்கு பெற வைக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு கிட்டியிருக்கிறது. இந்த வாய்ப்பை நான் மிக சிறப்பாக பயன்படுத்தி எல்லா நிலையிலும் விடைபெறுவேன். அதுக்கு இறை அருள் எனக்கு பக்கபலமாய் பாதுகாப்பாய் வழித்துணையாக இருக்கிறது என்ற நல்ல நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்வு கொள்கின்றேன். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.